அம்மா, அப்பா, ஒரு பையன், ஒரு பொண்ணுன்னு ஒரு அழகான குடும்பம். ஒரு நாள் வகை வகையா தின்பண்டங்களை எடுத்துக்கிட்டு ஒரு குட்டி பிக்னிக் போனாங்க. ஒரு சின்ன மலையை தாண்டி அதுக்கு அந்த பக்கத்துல ஓடுன நதிக்கரையில உட்கார்ந்தாங்க. கொஞ்ச நேரம் விளையாண்ட பிறகு சாப்பிடறதுக்கு தயாரானாங்க. உப்பும் சர்க்கரையும் கொண்டு வராதத அப்போதான் கவனிச்சாங்க. உப்பும் இல்லாம இனிப்பும் இல்லாம எப்படி சாப்பிடுறது? யாராவது ஒருத்தர் ஓடி போய் வீட்ல இருந்து எடுத்துட்டு வரணும்னு முடிவு பண்ணாங்க. ஆனா யார் போறது? 14 வயசு பையன் வேகமா ஓடுவான். அதனால அவனே போகலாம்னு நினைச்சு அவனை போகச் சொன்னாங்க. அவன் உடனே, நான் வேகமா ஓடி போய் சீக்கிரமா எடுத்துட்டு வந்துருவேன், ஆனா நான் வர்ற வரைக்கும் நீங்க யாரும் தின்பண்டங்களை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னான். இவங்க சரின்னு சொல்ல அவன் போனான். இவங்க காத்துக்கிட்டே இருந்தாங்க. போன பையன் திரும்பல. காலை போய் மத்தியானம் வந்து சாயங்காலம் வர தொடங்குச்சு. சரி, இருக்கிறத சாப்பிட்டுட்டு கிளம்புவோம்னு சாப்பாட்டு கூடைய திறந்தாங்க. அப்போ பக்கத்துல இருந்து புதருக்குள்ள இருந்து அந்த பையன் ஓடி வந்தான். எனக்கு தெரியும் என்னைய விட்டுட்டு நீங்க சாப்பிடுவீங்கன்னு, அதனாலதான் நான் இங்கேயே ஒளிஞ்சு நின்னு உங்களை பாத்துக்கிட்டு இருந்தேன். பாத்தீங்களா, நான் இல்லாமலே நீங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்க. நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சுன்னு சொன்னான். நம்மில் சிலர் இப்படித்தான் இருக்கிறோம். நாம செய்ய வேண்டிய வேலைய செய்யாம அடுத்தவங்க நம்ம எதிர்பார்ப்புக்கு ஏற்றபடி இருக்காங்களான்னு பாக்குறதுலேயே நம்ம நேரத்தை வீணாக்குறோம். மற்றவங்க நம்ம எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி இருந்தாதான் நாம சந்தோஷமா இருப்போம்னா நாம ஒரு சந்தோஷமான வாழ்க்கைய வாழவே முடியாது. அடுத்தவங்க எப்படி இருந்தாலும் நாம அவங்க கிட்ட அன்பு செலுத்தி அவங்கள நேசிப்போம்.